அருள் இல்லார்க்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகமில்லை என்பது தெய்வ புலவர் திருவள்ளுவர் வாக்கு. பொருள் என்பது செல்வம். இந்த செல்வ வளம் ஒரு மனிதனின் சமூக அந்தஸ்தை நிர்ணயிக்கிறது. வாழ்வின் சந்தோஷங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிறது. தன்னம்பிக்கை, முயற்சி, உழைப்பு இருப்பினும் செல்வத்தின் சின்னமான லக்ஷ்மியின் கடாட்சம், குபேரனின் திருவருள் இல்லையெனில் அவர்கள் வாழ்வு எப்போதும் பற்றாக்குறைகளால் சஞ்சலத்துடனேயே இருக்கும். இதற்கு என்னதான் பரிகாரம்? இதற்கு ஒரே வழி லக்ஷ்மி குபேரர் பூஜை. இலங்கை அதிபதியாய் விளங்கிய ராவணனின் சகோதரனே குபேரர். தீவிர சிவபக்தனான குபேரன் பூலோகத்தின் அனைத்து சிவாலயங்களிலும் வழிபாடு செய்து மீண்டும் தன்னை வந்தடைய வேண்டும் என்னும் சிவபெருமானின் ஆணையை ஏற்றார். அதன்படியே தமிழகத்தில் நவக்கிரகங்களில் புதனுக்குரிய பரிகார தலமான திருவெண்காடு எனும் ஊரில் பிறந்தார். திருவெண்காட்டில் பட்டினத்தடிகளாக அவதரித்து இவ்வுலக சுகங்களை உதறித்தள்ளி துறவியாகி மீண்டும் சிவபதம் எய்தினார் என்கிறது குபேரனின் வரலாறு. செல்வ வளம் தந்தருளும் லக்ஷ்மி அவரவர் கர்ம வினைகளுக்கேற்ப மானிட பிறவிகளுக்கு செல்வத்தை வழங்க குபேரனை நியமித்தாள். குபேரருக்கு உதவியாளர்களாக இருக்கும் பொருட்டு சங்க நிதி, பதுமநிதி எனும் இருவரை நியமித்தாள். இதன்படி குபேரர் தன்னை வேண்டுவோர்க்கு வரமளித்து வளமாக்குகிறார். அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் திருக்கோயில், ரத்னமங்கலம். சென்னை வண்டலூரில் இருந்து கேளம்பாக்கம் செல்லும் சாலையில் உள்ளது ரத்னமங்கலம். 1990களில் கூட ஆவண குறிப்புகளின்படி இதே ஊர் ருத்ரமங்கலம் என்றே அழைக்கப்பட்டிருக்கிறது. ஊரின் வளர்ச்சி கருதி ரத்னமங்கலம் என்று பெயர் மாற்றம் பெற்றது. அவ்வூரின் ஆவணங்கள் கல்வெட்டுகளின்படி இங்கு லக்ஷ்மி பூஜையானது தொன்று தொட்டு நடந்திருக்கிறது. அதன் பின்னரே ரத்னங்களுக்கு அதிபதியாக விளங்கும் குபேரரின் கோயில் இவ்வூரில் அமையப் பெற்றது. இது இறைவனின் ஆணை மற்றும் விருப்பப்படியல்லாமல் வேறேது? அது மட்டுமல்ல, உலகிலேயே லக்ஷ்மி குபேரருக்கு அமைந்த முதல் திருக்கோயில் இதுதான் என்பது சென்னைக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கே பெருமையாக கருதப்படுகிறது.
மேலே அமர்ந்திருப்பது மகாலட்சுமி, அதன் கீழ் குபேரன், அதன் அருகில் அவருடைய மனைவி சித்ரலேகா. நமக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் வேண்டும். குபேரருக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் குபேர மூலமந்திரமாக நமது இல்லத்தில் ஓம் க்ளீம் குபேராய நமஹா என்று அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்தால் நமக்கு குபேரன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நவக்கிரகங்களில் புதனுக்கு ஏற்ற நிறமான பச்சை வண்ணமே குபேரருக்கும் பிரதானமாக விளங்குகிறது.
நவகிரகங்களில் ஒன்றான புதனின் அதிதேவதையே குபேர பகவான் ஆவார். புதனுக்கு எப்படி பச்சை நிற வஸ்திரம் சாற்றி பூஜை செய்யப்படுகின்றதோ அதே போன்று குபேர பூஜையிலும் பச்சை நிற பொருட்களை பயன்படுத்தப்படுகின்றன.
புதன் கிரகத்தின் அதிதேவதை குபேர பகவான் ஆவார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த குபேரர் பூஜைக்கு பக்தர்கள் கூட்டம் அலையலையாய் வருகிறது.
भुक्तिमुक्तिप्रदायिनी मन्त्रमूर्ते सदा देवी
பூஜைக்கான சிறப்பு அனுமதியுடன் சந்நிதானத்திற்கு எதிரில் அமர வைக்கப்படுகிறார்கள். அவரவர் குடும்பத்தினர் பெயர், ராசி, நட்சத்திரத்தின் பெயரை கூறி சங்கல்பம் செய்து கொண்ட பின் பூஜை தொடங்குகிறது. பக்தர்கள் தங்கள் கை விரல்களை குபேர முத்திரையில் வைத்துக் கொள்ளும்படி பரிந்துரைக்கிறார்கள்.
குபேர முத்திரை என்பது பஞ்சபூதங்களின் வலிமையை தன்னுள் அடக்கியது. குபேர முத்திரையில் குபேர நாமாவளியுடன் ரத்னமங்கலத்தில் மிகவும் அழகாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள உலகத்தின் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரருக்கென்று அமைந்துள்ள இந்த திருக்கோவிலானது மிகவும் சிறப்பான திருக்கோவிலாகும்.
ஏற்கனவே பொருள் பலமிருந்தும் ஏதோ ஒரு காரணத்தினால் அதனை தக்க வைக்க முடியாதவர்கள், எத்தனை உழைத்தாலும் எனக்கு எதுவுமே ஒட்டவில்லையே என விரக்தியின் விளிம்பிற்கு சென்றவர்கள், விதிவசத்தால் தங்கள் செல்வத்தை ஏதோ ஒரு வகையில் தொலைத்தவர்கள், பொருள் இருந்தும் நிம்மதியற்றவர்கள் என பலதரப்பட்ட பக்தர்களும் தங்கள் கோரிக்கையை லக்ஷ்மி குபேரரிடம் ஒப்புவித்து மானசீகமாக மன்றாடிக் கொண்டிருக்க மந்திர உச்சாடனத்திற்கிடையே பூஜை களை கட்டுகிறது.
தருகவே இன்பகங்கை எங்கள் நெஞ்சில் பொங்கவே. நீ எழுந்து வருக எங்கள் வீட்டில் தங்கவே வருகவே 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 வருக வருக லக்ஷ்மி குபேரன் வருகவே. திருமகளின் அருள் இருந்தால் செல்வம் கோடி சேருமே. திருமகளின் அருள் இருந்தால் செல்வம் கோடி சேருமே. சேர்ந்த செல்வம் நிலையில்லாமல் சிதறி உருண்டு ஓடுமே. திருமகளின் அருள் இருந்தால் செல்வம் கோடி சேருமே. சேர்ந்த செல்வம் நிலையில்லாமல் சிதறி உருண்டு ஓடுமே. நிரந்தரமாய் செல்வம் இருக்க உனதருள் வேண்டுமே. நீ இருக்கும் இடத்தில் எல்லாம் முத்தும் மணியும் என்னுமே. நீ இருக்கும் இடத்தில் எல்லாம் முத்தும் மணியும் மின்னுமே. வருக வருக லக்ஷ்மி குபேரன் வருகவே.
வடதிசையின் அதிபதியே வரங்கள் நல்கும் குபேரனே. வடதிசையின் அதிபதியே வரங்கள் நல்கும் குபேரனே. வையம் தன்னை படைத்து அளித்த பிரம்மதேவன் பேரனே. வடதிசையின் அதிபதியே வரங்கள் நல்கும் குபேரனே. வையம் தன்னை படைத்து அளித்த பிரம்மதேவன் பேரனே. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து பூஜை செய்கிறோம். சங்கநிதியும் பதுமநிதியும் தந்து விட கேட்கிறோம். சங்கநிதியும் பதுமநிதியும் தந்து விட கேட்கிறோம்.
வருக வருக லக்ஷ்மி குபேரன் வருகவே.
வருக வருக குபேரன் வருகவே.
பூஜையின் ஒவ்வொரு நடைமுறைக்கும் அதற்குரிய விளக்கங்களை அளித்த வண்ணம் பக்தர்களுக்கு வழிகாட்டப்படுகிறது. பூஜை கால மணிக்கு இணையாக நாணயங்களின் மூலம் எழுப்பப்படும் ஒலி மிகவும் சக்தி வாய்ந்தது. இதன்பின் பக்தர்களுக்கு பச்சை நிற ரட்சை கையில் கட்டப்பட்டு பச்சை நிற குங்கும பிரசாதம் வழங்கப்படுகிறது.
ஜாதக ரீதியாக ஒருவருக்கு புதனின் அம்சம் சிறப்பாக இருந்தால்தான் அவர் தொழில் ரீதியாக வெற்றி பெற முடியும். தொழில் கடவுளே குபேர பகவான் ஆவார். இங்கு கிடைக்கும் பச்சை நிற குங்குமம் கொண்டே திருவெண்காடில் உள்ள புத பகவான் சன்னதியில் சகஸ்ரநாமார்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பச்சை நிறம் என்பது நல்ல புகழையும் செழுமையும் வளர்ச்சியும் குறிக்கும் நிறமாகும்.
இத்தலத்தில் புனித சின்னமாகவும் தேவர்கள் அனைவரும் குடிகொண்டிருக்கும் தெய்வாம்சம் பொருந்திய கோமாதாவிற்கென சிறப்பு பூஜையானது தக்க வழிகாட்டுதலின்படி திருக்கோயிலுக்குள்ளேயே பக்தர்களால் நடத்தப்படுகிறது. பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் தங்களைப் போல் லக்ஷ்மி குபேரரை நாடி வரும் அனைத்து மக்களுக்கும் சீர்தந்து மகிழ்கின்றனர்.
நவக்கிரகங்களில் ஒன்றான சுக்கிரனின் அதிதேவதையே மகாலட்சுமி தாயார் ஆவார். சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளியால் வெள்ளிக்கிழமைகளில் நாம் மகாலட்சுமி தாயாரை தரிசனம் செய்வதும் பூஜை செய்து பிரசாதம் பெற்றுச் செல்வதும் மிகவும் விசேஷம். நமக்கு ஒருவர் தானமாகவோ பரிசாகவோ அளித்த வெள்ளி பொருட்களை நாம் ஒருவருக்கு தானமாகவோ பரிசாக வழங்கக்கூடாது. நாம் ஒருவருக்கு வெள்ளி பொருட்களை பரிசாக வழங்க விரும்பினால் அதை கடைகளில் புதிதாக வாங்கியே வழங்க வேண்டும். நமக்கு வந்த வெள்ளி பொருட்களை நமக்கு தேவையானவற்றையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வெள்ளி என்பது மகாலட்சுமி அருளை எளிதில் பெற்றுக் கொடுக்கும் பொருளாகும்.
மேலும் இத்திருக்கோயிலில் ஷோடச கணபதி எனும் 16 வகையான கணபதி திருவுருவங்களுக்கு பக்தர்கள் தாங்களே அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்கின்றனர்.
மூலஸ்தானத்தில் குபேர யந்திரம் இருக்கின்றது. குபேர யந்திரமும் குபேர மந்திரமும் பண்களும், பலவிதமான பண்கள், தமிழில் பண்கள், சமஸ்கிருதத்தில் பண்கள், ஆதிசங்கரருடைய கனகதாரா உச்சரிப்பு, இவை எல்லாம் சேர்ந்து நீங்கள் மன அமைதி பெற்று நீங்களும் உங்களை சார்ந்த மக்களும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று அந்த நினைப்போடு வேறு எந்த சிந்தனையுமே அல்லாது, எந்த விதமான இடர்பாடுகளுமே இல்லாது ஒரு அரை மணி நேரம் இறை உருவத்தை பற்றி தான் சிந்திக்கின்றீர்கள்.
இத்தலத்தில் மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த சாண தீபம் ஏற்றப்படுகிறது. வில்வ மரத்தடியில் ஏற்றப்படுவதால் சிவபெருமானின் அருளும் சீராக கிடைக்கப் பெறுகிறோம். குபேரரிடம் தொடர்ந்து வட்டி செலுத்துவதாகவும் கலியுகம் முடியும் தருவாயில் அசலை செலுத்தி விடுவதாக கடன் பெற்று தன் திருமணம் செய்து கொண்ட திருமலை தெய்வமாம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பத்மாவதி தாயாருடன் இங்கே எழுந்தருள்கிறார்.
குபேர பகவான் நவநிதிகளுக்கு அதிதேவதையாவார். நவநிதிகள் என்றால் 9 வகையான நிதிகள். சங்கநிதி, பத்மநிதி, கஷ்யபநிதி, நீலநிதி, நந்தநிதி, முகுந்தநிதி, கற்பக விருட்சம், காமதேனு என்று சொல்லக்கூடிய 9 வகையான நிதிகளுக்கு அவர் அதிதேவதையாவார்.
தங்கள் வாழ்வில் சகல வளங்களும் பெற, செல்வ வளம் மட்டுமல்லாது மனவளம், உங்களது வாழ்க்கையில் குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு அழகான ஒரு தீர்வு. இங்கு அமைந்துள்ள சுற்றுப்புற சந்நிதிகள் அனைத்துமே மிகவும் சக்தி வாய்ந்தவை. சந்நிதிகள் அனைத்தும் குபேரருடைய அருளை பரிபூரணமாக தன்னுள் அடக்கிக் கொண்ட சந்நிதிகள். லக்ஷ்மி கணபதி, சொர்ணாகர்ஷண பைரவர், ஸ்வர்ண கௌரி, அதிர்ஷ்ட தேவி போன்ற செல்வ முத்துக்குமரன் எல்லாமே செல்வ வளம் என்ற ஒரு வார்த்தையை தன்னுள் அடக்கியது. தங்களது வாழ்க்கையில் எவ்விதமான குழப்பங்கள் இருந்தாலும் தாங்கள் அனைவரும் இந்த தலத்திற்கு வருகை புரியுங்கள்.
கால பைரவர் 64 வகையாக வணங்கப்படுகிறார். அவற்றில் ஒருவரான சொர்ண ஆகர்ஷண பைரவர் இத்திருத்தலத்தில் அருள் பாலிக்கிறார். இவரே குபேர பகவானின் காவல் தெய்வமாவார். ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் 33 குபேர நாணயங்களால் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு வழிபாடு நடக்கிறது. நவக்கிரகங்களில் ஒருவரான குருவிற்கு அதிதேவதையான பிரம்மா தனது இணையான சரஸ்வதி தேவியுடன் பிரகாரத்தில் எழுந்தருள்கிறார். நம் தலையெழுத்தை மாற்றி நலம் செய்யக்கூடிய பிரம்மாவிற்கு திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் காப்பிட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. சரஸ்வதி தேவிக்கு ஆராதனை செய்யப்பட்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு எழுது பொருட்கள் வழங்கப்படுகின்றன.
கன்னிமூல கணபதி, ஆஞ்சநேயர், சீன வாஸ்துப்படி சிரிக்கும் புத்தர் வழிபாடு ஆகியவையும் உண்டு. குபேர மூலையில் குபேரலிங்கர் ஒரு சிறிய பள்ளத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்.
இத்திருக்கோவிலில் உள்ள சிறப்பு அம்சமானது பல விதமான போற்றிகளை தன்னுள் அடக்கியது. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு குபேர பூஜை நடக்கின்றது. மேலும் சித்திரை மாதத்தில் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு விமரிசையாக பூஜை நடத்தப்படும். தீபாவளி அன்று மிக விமரிசையாக பூஜை நடத்தப்படும். ஜூலை மாதம் 2ஆம் தேதி அன்று திருக்கல்யாணம் மிக விமரிசையாக நடத்தப்படும். வருஷாபிஷேகம் நடத்தப்பட்டு திருக்கல்யாணம் நடத்தப்படும். திருக்கல்யாணத்திற்கு பின்னர் ஸ்ரீ குபேரர் தனது பத்தினியார் சித்திரலேகா அம்மையாருடன் தங்களது ஒரு 48 நாட்கள் தங்களது இல்லங்கள், அலுவலகம் மற்றும் வியாபார ஸ்தலங்கள் அனைத்து இடத்திற்கும் வந்து சிறப்பாக பூஜை செய்து அருள் பாலிப்பார்.
இப்படியெல்லாம் சிறப்பு வாய்ந்த லக்ஷ்மி குபேரருக்கான பூஜைக்கு தீபாவளி தினமானது மிக விசேஷமான நாளாகும். மேலும் வைகுண்ட ஏகாதசி, அட்சய திருதியை நாட்களில் கோலாகலமான பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பொருளாதார பிரச்சனைகளால் பெரும்பாடுபடும் பிறப்பெடுத்தவர்கள் தாங்கள் வறிய நிலையில் இருந்து மீண்டு செல்வ வளம் செழித்தோங்கும் சீரிய நிலைக்கான சிறந்ததொரு பரிகாரத்தலம் வண்டலூருக்கு அருகில் உள்ள ரத்னமங்கலத்தில் எழுந்தருளும் லக்ஷ்மி குபேரர் திருக்கோயில்.
त्रिकालं यः पठेन्नित्यं महाशत्रुविनाशनम्।
இது இங்கு வழிபாடு செய்து வளம் பெற்ற எண்ணற்ற பக்தர்களின் கருத்து.
महालक्ष्मीर्भवेन्नित्यं प्रसन्नवरदा शुभा।